வணக்கம் பங்காளிகளே. இன்றைய மூன்றாம் கோணம் நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறது Alex in Wokerland. ஓக்கர்லேண்டுன்னு ஒன்று ஏதோ தப்பாக ஏதோ சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க, அதுக்கு நான் காரணம் சொல்கிறேன். முதல்ல அலெக்ஸை பற்றின என்னுடைய ஒன்று ஒன்றா பார்ப்போம். Alex வந்து ALEXANDER BABU என்கிற Alex, இவரை பற்றி நான் கடந்த இரண்டு இரண்டு நாட்களாக பங்காளி பாஸ்கரனும் பங்காளி மாரிதாஸ் அவர்களும், நான் வந்து யாரெல்லாம் பங்காளின்னு சொல்கிறேனோ, என்னுடைய நோக்கமான தமிழுக்கும் தமிழ்நாட்டிற்கும் அதோட வளர்ச்சிக்கும் அதுக்காக பாடுபடுகிற எல்லாரையும் நான் பங்காளின்னு சொல்லுவேன். ஏன்னா நானும் அதான் பண்ணணும்னு நினைக்கிறேன் என்னுடைய காணொலி மூலமாக. இப்போ ALEXANDER BABU பற்றி வருவோம். அவர் வந்து மோடி அவர்கள் ஒரு பேச்சை வந்து கிண்டல் பண்ணி அவர் ஸ்டாண்டப் காமெடி பண்ணியிருந்தார். வந்துட்டு எனக்கு ஏற்பட்ட உணர்ச்சிகளும் உணர்ச்சிகள் தான் இந்த காணொலிக்கு காரணம். ஸோ ஒன்று ஒன்றா பார்ப்போம். முதல்ல ALEXANDER பாபுங்கிறவர் ஒரு மிகப்பெரிய ஸ்டாண்டப் காமெடியன். அவர் ஒரு மிகப்பெரிய ஒரு நிகழ்ச்சியை வந்து ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே கூட போகிற மாதிரி எந்த ஒரு சோர்வும் இல்லாமல் பண்ணியிருக்கிறாரு. என்னோடய நண்பர்கள்லாம் சொல்ல கேட்டிருக்கிறேன். அவர் நான் இருக்கிற டல்லாஸ் ஏரியாலையும் ஒரு நிகழ்ச்சி நடத்தினார். அப்போ என்னுடைய சுற்றி இருக்கிற அக்கம் பக்கம் இருக்கிறவங்களாம் போயிட்டு வந்துட்டு நல்லாயிருக்குன்னு சொன்னாங்க. என்னால் போக முடியல. இது வந்து அவர் ஒரு மிகப்பெரிய திறமை இருக்குது, அதை நான் ஏற்றுக்கிறேன். அதில் ஒரு ரீசெண்டாக வந்து என்னென்ன பண்ணேன்னா, அவர் வந்து மயிலே மயிலே உன் தோகை எங்கே இந்த பாட்டை வந்து அவர் அவருக்கே உரிய பாணியில் அவர் விவரிச்சிருந்தார். அது வந்து அந்த சிருங்கார ரசத்தை வந்து கொட்டி இருந்துச்சு அந்த பாட்டில். அதை அவர் வந்து சொன்னதுக்கப்புறம் தான் அந்த பாட்டை போய் பார்த்தப்ப தான் அதில் அவ்வளோ ஆழ்ந்த ஒரு நுணுக்கங்கள்லாம் இருந்தது தெரிஞ்சுது, ரசிக்க முடிஞ்சுது. இப்போது இதுதான் வந்து அவரை பற்றின இது. ஆனால் அவருக்கு சில பிடிக்காத, எனக்கு பிடிக்காத சில விஷயங்கள்லாம் நிறையா சில இதெல்லாம் பண்ணுறாரு. அதை பற்றி நான் பேச போகிறேன். இப்போது சம்பவம் ஒன்று என்னென்னா, கொஞ்ச நாள் முன்னாடி மோடி வந்து மித்ரோன் மித்ரோன் அப்புறம் கணியன் பூங்குன்றனாரோட பாடலை வந்து அவருடைய தமிழில் வந்து அவர் கஷ்டப்பட்டு பேசியிருக்கிறாரு. அதை வந்து இவர் கிண்டல் பண்ணியிருக்கிறாரு. அதை பார்வையாளர் இருந்த ஈத்தரங்கெல்லாம் அதை வந்து ரசித்து கைத்தட்டி சிரிச்சிருக்கிறாங்க. எனக்கு வந்து என்ன தோணுதுன்னா, முதல்ல உங்களுக்குன்னு ஒரு தலைவர், உங்களுடைய தலைவர்களும் உங்களுடைய தலைவிகளும் உங்களோட காலவாரி உங்கள் முதுகில் குத்தி உங்கள் கழுத்தை அறுத்து உங்களுக்கு உங்களுடைய மொழியை வந்து வளர விடாமல் பண்ணிட்டாங்க.
அதெல்லாம் விட்டுட்டு யாரோ ஒருத்தர் நீங்கள் வந்து வாய்ப்பு கொடுக்க, நீங்கள் வந்து இன்னும் எதிரியாக கருதிட்டு இருக்கிற, நீங்கள் இன்னும் வெறுப்பாக பார்த்துட்ருக்கிற ஒருத்தர் கஷ்டப்பட்டு உங்கள் மொழியை வந்து உலகின் முதல் மொழின்ட்டு ஐநா சபையில் போய் பேசியிருக்கிறாரு. என்ன கேட்டிங்கன்னா அதுக்கு ஏதாவது ப்ரூஃப் இருக்கா? நானும் அதை வந்து சொல்லணும்னு ஆசைப்படுவேன். ஆனால் என்கிட்ட எந்த ப்ரூஃப் இல்லை, நான் எந்த ஆராய்ச்சியும் பண்ணலை உலகின் முதல் மொழி. ஆனால் இவர் பாட்டுக்கு போய் சொல்லிட்டாரு. இவர் எதை வச்சு பேக்கப் பண்ண போகிறாரு? இவருடைய மக்களே கடுப்பாவாங்க, என்னடா அது ஏதோ ஒரு மொழியை போய் முதல் மொழின்னு சொல்லிட்டாரு அப்படின்ட்டு. அதெல்லாம் பார்க்காம நீங்கள் வந்து ஒரு எம்எல்ஏ கூட ஒரு எம்பி கூட கொடுக்கல. ஆனாலும் அதை பற்றி அவர் கவலைப்படாமல் அவருக்கு வந்து மேபி அதுதான் உண்மைன்னு அவர் நினச்சிருக்கலாம். இல்லை உண்மையிலே தமிழ் மேலே அவர் ரொம்ப பற்று வச்சுருந்துருக்கலாம், அதுக்காக கூட போய் சொல்லியிருக்கலாம். ஆனால் அவரை வந்து இப்படி கிண்டல் பண்ணுறாரு இந்த ALEXANDER BABU. இதே ஒருத்தர் வந்து தமிழை வந்து காட்டு மிராண்டிகளோட மொழின்னு சொன்னார். தமிழ் வந்து பல கேடுகட்ட எண்ணங்களை கொண்டு இருக்கிறது. திரு தமிழோட தமிழர்களின் வேதமான திருக்குறள் வந்து தங்கத்தட்டில் வைத்த மலம் அப்படிலாம் ஒருத்தர் சொன்னார். அவருக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க? அவருக்கு சிலை வச்சு வருஷம் வருஷம் போய் மாலை போடுறீங்க. இதுதான் உங்களுடைய நாகரிகமா? நீங்கள் எவ்வளோ நாள் தான் இப்படி இப்போ வந்து போலி வேஷம் வாழ்ந்துட்டுருப்பீங்க? சீரியஸாக கேட்குறேன். உங்கள் மொழியை வந்து பாராட்டுற ஒருத்தரை நீங்கள் வந்து கிண்டல் பண்ணுறீங்க. உங்கள் மொழியை கழுவி கழுவி ஊற்றுன ஒருத்தரை நீங்கள் மாலை போட்டு கொண்டாடுறீங்க. என்னங்கடா நீங்களா? யாருடாண்ட நீங்களாம்? இது இது உண்மையிலேயே உங்களுக்கு வந்து சரியான செயலாக படுதா? தர்மமா, நியாயமா, இல்லை நீங்கள் தமிழில் சொல்கிற மாதிரி அறமா? இது சம்பவம் ஒன்று, சரிங்களா? நானும் வந்து நம்ம முதலமைச்சரோட இன்ஸ்பிரேஷன் துண்டு சீட்லாம் எழுதி வச்சுட்டு பேசுகிறேன். அடுத்தது ஓக்கிசம் பற்றி பேசுவோம். இந்த ஓக்கிசம்ங்கிறது பலவித பொருள்கள் இருக்குது, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று சொல்கிறாங்க. ஓக்கிசம்ங்கிறது என்னென்னா, நான் பார்த்த ஒரு பொருள், எனக்கு புரிந்த ஒரு பொருள் என்னென்னா, ஒரு நாட்டிலேயோ ஒரு இடத்துலையோ ஒடுக்கப்பட்டவர்களும் ஒடுக்கியவர்களும் இருப்பாங்க. எங்கே போனாலும் இருப்பாங்க. இல்லாமல் இருக்கிறது சொர்க்கத்தில் இருக்கலாம், இல்லை அந்த மாதிரி ஒரு நாட்டை கண்டுபிடிங்க, ஸ்வீடன், நார்வே, இந்த மாதிரி ஒரு நாட்டில் இருக்கலாம். பொதுவான ஒரு எண்ணம், உங்களுடைய ஊர்லேயே கூட ஒடுக்கப்பட்டவர்களும் ஒடுக்கியவர்களும் இருப்பாங்க. அது இந்த குறிப்பிட்ட ஜாதின்னு இல்லை, பொதுவான ஒரு மதமாக இருக்கலாம். சில மதத்தை சேர்ந்தவங்க எங்களோட ஏரியாக்குள்ளே யாரும் வரக்கூடாது, வேறு மதத்தை சேர்ந்தவங்க வரக்கூடாது இப்படின்னு சொல்லலாம். இப்படி இருக்கலாம். இப்போது இந்த ஓகேசம் வந்து என்ன சொல்லுதுன்னா, இந்த ஒடுக்கப்பட்டவர்கள் அவங்களுக்கு வந்து நீதி கிடைக்கணும்னா, அவங்களுக்கு சரியான ஜஸ்டிஸ் கொடுக்கணும்னா, அந்த ஒடுக்கியவர்களை தண்டனைக்கு உள்ளாக்கணும். அந்த ஒடுக்கியவர்களை வந்து இன்னும் ஒடுக்கணும். இது வரைக்கும் ஒடுக்குனாங்கல்ல ஒருத்தங்க. ஒரு உதாரணமாக சொல்கிறேன், நம்ம தமிழ்நாட்டில் வந்து பிராமணர்கள் வந்து தலித் மக்களை ஒடுக்கினார்கள் அப்படின்னு ஒரு கதையை வந்து உருவாக்கியிருக்கிறாங்க. ஒரு என் நம்பிக்கை இருக்குது. இப்போது தலித்துகள் வந்து அவங்களுக்கு நீதி கிடைக்கணும்னா அந்த பிராமணர்களை போய் அட்டாக் பண்ணணும், அந்த பிராமணர்களை வந்து வாழ்க்கையை வந்து நாசமாக்கணும். அப்படி பண்ணுனாதான் கரெக்ட், அதுதான் சரியான நீதி அப்படிங்கிற எண்ணம் தான் ஓக்கிசம்ட்டு சில பேர் நம்புகிறாங்க. ஓக்கிசம்னு என்ன சொல்கிறவங்கெல்லாம் இதான் சொல்கிறாங்க. உன்னு உன்னோட என்னுடைய மூதாதையர்கள் ஒரு காலத்தில் உன்னுடைய மூதாதையர்களை குடும்பப்படுத்தியிருக்கிறாங்க, ஒடுக்கியிருக்கிறாங்க. அதுக்காக நீ வந்து இப்போது என்ன நீ வந்து ஒடுக்கணும்னு நினைக்கிற, அதுதான் வந்து சரியான நீதின்னு நினைக்கிற அப்படிங்கிறதான் ஓக்கிசம்ட்டு இப்போது அந்த முன்னாடி ஒதுக் ஒடுக்கப்பட் ஒடுக்கியவர்களுடைய தலைமுறைகள் சந்ததியினர் இப்போ சொல்கிறாங்க, இது சரியான நீதி இல்லை, நான் எ என்னுடைய மூதாதையர்கள் ஏதோ பண்ணியிருக்கலாம், அதுக்காக நீ வந்து உன்னுடைய கோபத்தை என் மேலே காமிக்கக்கூடாது. அது பல கா கோவம்னா இந்த மாதிரி எல்லாமே ஒய் பிராமணர்கள்லாம் இப்படி பண்ணுறாங்க, பிராமணர்கள் வந்து அப்படி பண்ணுறாங்க. இப்போ நான் பண்ணேன்னா என்னை சட்டப்பூர்வமாக தண்டி, யார் யார் பண்ணுறாங்களோ அவங்கள தண்டி தண்டனை கொடுங்க. ஆனால் ரோட்டில் போகிற வர மேலெல்லாம் உன்னோட கோபத்தை காமிக்காது. ரெண்டாயிரம் வருஷமாக எங்களை வந்து படிக்க விடாமல் தடுத்தாங்க, நான் அவங்க மேலே வெறுப்பு வச்சுருப்பேன் அப்படின்னா அது ஒரு சரியான ஒரு லாஜிக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, ஆயிரம் வருஷமாக முகலாய மன்னர்களும் மற்ற சில முஸ்லீம் மதத்தை ஃபாலோ பண்ண மன்னர்களும் என்னுடைய இந்து மதத்தை சேர்ந்தவங்கள நிறைய பேரை கொன்று இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் அந்தளவுக்கு இல்லை, ஆனால் தமிழ்நாட்டிலையும் அவங்க வந்து படையெடுப்பு நடத்தியிருக்கிறாங்க, நிறையா பேரை வந்து கொன்று இருக்கிறாங்க, நிறையா பேரை வந்து கற்பழிச்சிருப்பாங்க. அதுக்காக இப்போது நான் வந்து இப்போ இருக்கிற அந்த மதத்தை சேர்ந்தவங்கள மேலே நான் கோபத்தோடையோ வெறுப்போடையோ இருக்கிறது நியாயம்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? நீங்கள் நினைக்கிறீங்க, அப்படி தான் நினைக்கிறீங்க. உங்கள் லாஜிக் சரின்னா என்னோடய லாஜிக்கு சரிதான். போர்ச்சுகீசியர்கள் ஜூ இவர் ஜாலியன் வாலாபாக் அதை வந்து படுகொலை செய்த அவருடைய சந்ததியினரை போய் ஆக்சுவலாக இந்த டயர் ஜெனரல் டயரை வந்து சுந்தர் சிங்குங்கிற ஒருத்தர் போய் கொன்னார். அந்த சுந்தர் சிங்கை அங்கே பிரிட்டன் நான் நீதிமன்றங்கள் வந்து தண்டனை வழங்குச்சு, தூக்கு தண்டனை தான். ஆனால் உத்தரகாண்டில் வந்து சுந்தர் சிங் நகர்னு ஒரு பேரை அவர் பேரால் வச்சுருக்கிறாங்க. இப்போது அந்த டயரோடைய சந்ததியினரை போய் நான் வந்து அட்டாக் பண்ணால் சரி நீங்கள் நம்புறீங்களா? ஆக்சுவலாக நம்புறீங்க, நான் கேள்வி கேட்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி ஒரு லாஜிக் ஒத்து வரும்னா அந்த லாஜிக் தான் ஒத்து வரும்.
புரிஞ்சுக்குங்க நீங்களே. இப்போது இது ஒரு சம்பவம் சொல்லிட்டேன். அவர் வந்து தமிழை வந்து பாராட்டுறாரு, நீங்கள் வந்து தமிழை பாராட்டுறவர் கிண்டல் பண்ணிவிட்டு தமிழை வந்து கழுவி கழுவி ஊற்றுனவங்களை வந்து மாலை போட்டு மரியாதை செலுத்துறீங்க. இதுதான் உங்கள் சமுதாயம். ரெண்டாவது சம்பவம் ரெண்டாவது சம்பவம் வந்து கொஞ்ச நாள் முன்னாடி நான் கேட்டேன். இது வந்து ALEXANDER BABU பண்ணது. ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம்ட்டு பிரதமர் மோடி வந்து சொல்லி தேர்தலுக்காக ஓட்டு கேட்டார். அப்புறம் அது வந்து ஜெயிச்சிருவோம் ஜெயிச்சிருவோம்னு இருந்துச்சு. இதுவே வந்து சர்ச்சில் வந்து என்ன சொன்னாங்கன்னா ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் தான் சொன்னாங்க. அது வந்து தோற்றுருவோம் தோற்றுருவோம்னு இருந்துச்சு அப்படின்ட்டு. அதில் ஒன்றும் பெருசாக காமெடி இல்லை, ஆனால் ஒரு மாதிரி ரைமிங்காக இருக்குது, எதுகை மோனையோடு இருக்குன்ட்டு அவர் அது ட்ரை பண்ணியிருந்தார். அதுக்கும் வந்து ஆடியன்ஸில் இருக்கிற உண்டை வீட்டுக்கு ரெண்டகம் பண்ணுறவங்க கைத்தட்டி சிரித்தாங்க. நான் என்ன கேட்குறேன், பிஜேபியுடைய அவங்களுடைய தேர்தல் வாக்குறுதியிலேயே அவங்க ஒன்றா அவங்க ஏன் அந்த கட்சியை தோற்று துவக்கினாங்க அப்படிங்கிறதுக்கு ஒன்றாவது இது வந்து இந்த ராமர் கோயிலை கட்டணுங்கிறது. அதை வந்து அவங்க வெளிப்பட சொல்லிட்டு தான் செஞ்சாங்க. அதை வந்து அவங்க செஞ்சாங்க. அதை வந்து அவங்க சொன்னது, அவங்க வச்சு அவங்க ஓட்டு கேட்டது எந்த விதத்துலையும் தப்பாக எனக்கு தெரியல. இதே ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் சொல்கிற அந்த சர்ச்சில் எத்தனை மொல்லமாரிகளையும் முடிச்சவங்களையும் கற்பழிப்பு செஞ்சவங்களையும் ஊழல் செய்கிறவங்களையும் தேர்ந்தெடுங்கன்ட்டு எத்தனை சர்ச்சில் சொல்லியிருப்பாங்க. இயேசு வந்து அந்த மதத்தை உருவாக்கணும், அவர் உருவாக்கியிருக்காரா என்னன்னு தெரில. அவருடைய சீடர்களை உருவாக்கினப்ப அந்த சர்ச்சை சேர்ந்தவங்க இந்த மாதிரி வீணாக போனவங்களையும் புறம்போக்குங்களையும் தேர்தலில் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுங்க அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் இந்த ச இந்த சர்ச்சுகளாக உருவாக்கியிருப்பாங்களா அப்படின்னு நீங்கள் நம்புறீங்களா? அவர் சொன்னதில் ஒன்றும் தப்பாக தெரியல மோடி அவர் வாக்கு கேட்டது. ஆனால் சர்ச்சுகளில் வந்து சொல்கிறது தப்பாக உங்களுக்கு தெரியலையா? யாருக்கு ஓட்டு போடணும்னு சொல்கிறது? நீங்கள் யாருக்கு ஓட்டு போடுங்கிறது நல்லவனுக்கு ஓட்டு போடுன்னு சொல்லலாம். ஆனால் நீங்கள் வந்து எத்தனை பேர் மொல்ல மாதிரியும் முடிச்சு வைக்கிங்களா ஓட்டு போட சொல்லியிருக்கிறீங்க, நயவஞ்சகர்கள். ஓகே, இது வந்து ரெண்டா மூணாவது சம்பவம் வந்து நான் வந்து ரொம்ப நாள் முன்னாடியே பார்த்தேன். அதாவது பொதுவாக ஒரு ஸ்டாண்டப் காமெடி என்ன பண்ணுவாங்கன்னா, ஆடியன்ஸில் இருக்கிற யாரையாவது ஒருத்தவங்களை பிக்கப் பண்ணி அவங்கக்கிட்ட வந்து கேள்வி கேட்பாங்க. இங்கே இருக்கிறவங்கள சில பேர் வந்து ஒரே பாலினத்தை சேர்ந்தவங்கள அந்த மாதிரி இதை பிடிச்சி அதை வந்து ஒரு மாதிரி கிண்டல் பண்ணுவாங்க. நல்லா போகும், அதில் ஒன்றும் பெரிய வல்கராக இருக்காது, இனவெறி இந்த மாதிரிலாம் எந்த ஒரு வெறியும் தெரியாது. இங்கே வந்து அதை தான் ALEXANDER BABU ட்ரை பண்ணார். என்னென்னா, முன்னாடி ஒரு முன்வரிசையில் இருந்த ஒரு பிராமண பெண்மணி அவங்கள சூஸ் பண்ணி அந்த பிராமணது சம்மந்தமாக நிறையா கேள்வி கேட்குறது. அப்புறம் மயிலாப்பூர் மாமாஸ் அப்படின்ட்டு இவர் ஒரு ஸ்டாண்டப் காமெடி பண்ணியிருந்தார். நான் என்ன கேட்குறேன், உங்களுக்கு வந்து நான் பொதுவாக இதுலேருந்து எனக்கு என்ன தெரியும்னா, ஒரு நல்ல ஒரு நிலக்கடலையை வந்து சாப்பிட்டுட்டு இருக்கிற வறுத்த நிலக்கடலையை சாப்பிட்டுட்டே இருக்கிறப்ப ஒரு சொத்த கடலக்காய் வந்தால் எப்படி இருக்குமோ அந்த ஒரு உணர்ச்சி தான் எனக்கு வருது. இதில் வந்து இந்த ALEXANDER BABU மட்டும் இல்லை, நடிகர் சூர்யா, சித்தார்த், விஜய் சேதுபதி, அப்புறம் ஆர்ஜே பாலாஜி, இந்த மாதிரி இவங்கெல்லாம் சின்ன சின்ன எடுத்துக்காட்டு, இல்லை பெரிய பெரிய எடுத்துக்காட்டுன்னு வச்சுக்கலாம். இவங்கெல்லாம் படைப்புகளே பார்க்குறப்ப அவங்களுடைய அஜெண்டாவை கொண்டு வந்து ஏன்டா உள்ளே சொருவுறீங்க? எங்களுக்கு வந்து நான் ஒரு சாதாரண ஒரு மனுஷன், எனக்குன்னு சில அஜெண்டாலாம் இருக்குது, அது என்னோடய காணியில் நான் போடுறேன், இப்போ நான் போட்டுட்டு இருக்கிறேன். ஆனால் உங்கள் படைப்பில் அதை ஏன் கொண்டு வரீங்கன்னு கேட்குறேன். நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? நான் பார்க்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டுனாச்சும் பண்ணுங்க, நான் இப்படி தான் இருப்பேன். அப்படியே வாழைப்பழத்தில் ஊசியை சொருகிற மாதிரி சொருவுறீங்க. இது வந்து உங்களுடைய ஆடியன்ஸு நிறைய பேரை பாதிக்குது. இதில் பிராமண எதிர்ப்பு வந்து கண்மூடித்தனமான பிராமண எதிர்ப்பு. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், உங்கள் உங்கள் த மூதாதையர்களை பிராமணர்கள் கொடுமைப்படுத்தியிருக்கலாம். ஆனால் இப்போ இருக்கிற பிராமணர்கள் அதை வந்து நான் பழி பழி வாங்குவேன் அப்படி சொல்கிறது எந்த விதத்தில் நியாயம்? அப்புறம் வாடன்னாலே அடிப்பேன் அப்படிங்கிற ஒரு காமெடி வரும் வடிவேலு இதில். அந்த மாதிரி பிராமணனாலே நான் ஏற்று பேசுவேன். அவங்க என்ன பண்ண, அவங்க ஏதாவது தப்பு பண்ணாங்களா? ஒய்ஜி மேகத்தினோட பொண்ணு வந்து சில தவறுகளாக பேசுகிறாங்க, எனக்கு அதையும் பிடிக்காது. அந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்கள வந்து நீங்கள் திட்டுங்க, அவங்கள வந்து கிண்டல் பண்ணுங்கள், என்ன வேணால் பண்ணுங்கள். ஒரு சாதாரண ஒரு பிராமணன், அவங்க பிராமணனாலேயே பேசுகிறது வந்து என்ன தெரியுமா? ரேசிசம். நீங்கள்லாம் ஒரு ரேசிஸ்ட். எப்படி சொல்கிறேன்னா, முதல்ல நீங்கள் சொன்னது தான், நீங்கள் திராவிடன்னா அவங்க ஆரிய இனம், ஆரியர்கள் வந்து உங்களை அடக்குனாங்கன்னு நீங்கள் இப்போ அதுக்கான சட்டத்தை போட்டு சரி பண்ணிட்டீங்க. இப்போ வந்து ஆரியர்களை வந்து வெறுக்கிறீங்கல்ல, அவங்க முதல்ல சிறுபான்மையினர், ஒத்துக்கிறீங்களா? அப்புறம் ரேசிசங்கிற வார்த்தைக்கு என்னென்னா, ஒருத்தனை ஒரு இனத்தை சார்ந்தவன் அப்படிங்கிறதுக்காக வெறுக்கிறவனை ரேசிஸ்ட்டும்பாங்க. அந்த வார்த்தையை வந்து பல விதத்துக்கு யூஸ் பண்ணுறாங்க. ஒரு மதத்தை சார்ந்தவனே வெறுக்கிறது, ஒரு மொழியை சார்ந்தவனே வெறுக்கிறது, ஒரு ஜாதியை சார்ந்தவனே வெறுக்கிறதுக்கு, இப்படி எல்லாத்துக்கும். அப்புறம் ஒரு குறிப்பிட்ட பாலினத்தை விரும்புகிறாங்கிறதுக்கு வெறுக்கிறது, இதுக்கு எல்லாத்துக்கும் ரேசிஸ்ட்டுங்கிற ஒரு வார்த்தையை நம்ம பொதுவாக யூஸ் பண்ணுறோம். ஆனால் டிக்ஷனரி மீனிங் என்னென்னா, ஒருத்தனை ஒரு இனத்தை சார்ந்தவன், ஏறக்குறைய ஹிட்லர் தான். நீங்கள் எல்லாரும் ஹிட்லர் தான். சந்தோஷமாக இருங்க. அதாவது உங்களை கௌரவப்படுத்திட்டு இருக்கிறேன்னு நீங்கள் நினைக்கிறீங்க, நீங்கள் எல்லாமே ரேசிஸ்ட் தான். பிராமணர்களை வந்து பிராமணர்னாலே எதிர்க்கிறது, பிராமணர்களை கிண்டல் பண்ணுறது. இது உங்களுக்கு வந்து சரக்கு இல்லைன்னா இழுத்து கடை இழுத்து மூடிட்டு போங்க. உங்களுக்கு வந்து கண்டென்ட் இல்லைன்னா. இந்த இந்த நான் சொன்ன நிறைய பேருக்கு வந்து பொதுவான ஒரு இது இந்த இன வெறி, பிராமணர்களை எதிர்க்கிறது. ஓகே, நான் என்ன கேட்குறேன், அந்த அந்த அலெக்சாண்டர் பாபுவோடைய நிகழ்ச்சியில் கைத்தட்டி சிரித்தாங்கல்ல, இந்த மோடி வந்து தமிழில் பேசுனதை கிண்டல் பண்ணுறது, அப்புறம் பிராமணர்களை வந்து இந்த ALEXANDER BABU வந்து பிக் பண்ணி பேசி பண்ணுறது, அப்புறம் மயிலாப்பூர் மாமாஸ் அப்படின்னு சொல்லி பேசி கிண்டல் பண்ணுறது. இல்லை இல்லை ALEXANDER BABU வந்து அவர் கற்றுக்கிட்ட சங்கீதம் யார்கிட்ட மூலமாக கற்றுருப்பார்? இந்த மாதிரி ஒரு கோடாலி காம்புகள் ஒரு பிராமணர்கிட்ட தானே கற்றுருப்பார். அவங்களே கிண்டல் பண்ணி பேசுகிறிய, நீ எல்லாம் என்ன மாதிரி ஆள்? நீ ஒரு கோடாலி காம்பு தான், நீ ஒரு துரோகி ALEXANDER BABU. இதில் அந்த பார்வையாளர்கிட்ட வருவோம். அவங்க வந்து இந்த மாதிரி கிண்டல் பண்ணி இது பண்ணால் கைதட்டி சிரிக்கிறாங்கல்ல, அவங்கள விடுங்க, அவங்களையும் எடுத்துக்குவோம். தமிழ்நாட்டில் எல்லா பிராமணர்களும் எதிர்க்கிறாங்கல்ல கண்மூடித்தனமாக, அவங்ககிட்ட நான் கேட்குறேன், பிராமணர்களுடைய எவ்வளோ விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க? உங்களுக்கு உண்மையிலேயே சூடு சொரணை வெக்கம் மானம் ஈனம் அப்படின்னா என்னென்னு தெரியாது. இதில் ஏதாவது இருந்துச்சுன்னா, நீங்கள் உப் சோற்றுல உப்பு போட்டு சாப்பிட்றதா இருந்தால், நீங்கள் சோத்தை சாப்பிட்றதா இருந்தால் என்ன பண்ணணும் தெரியுமா? பிராமணர்கள் வந்து கொடுத்துருக்கிற எவ்வளோ நன்கொடைகள், எவ்வளவோ இதோ விஷயத்தை கொடுத்துருக்குறாங்க, அதில் எதையும் ஃபாலோ பண்ணாதீங்க. மெயினாக உங்களில் தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் பேருக்கு சமஸ்கிருதத்தில் தான் பேர் இருக்கும். உங்களுக்கு தெரியலன்னா சின்ன சின்ன இது நான் சொல்கிறேன். குமார்னு இருந்தாலே சமஸ்கிருதம் தான். சா வரிசை தமிழில் சா சா சி சி சு சு சே சே சை சோ சோ சௌ, இந்த வரிசையில் எந்த பேர் ஆரம்பிக்கிறதா இருந்தாலும் அது சமஸ்கிருதம் தான். என்ன இப்படி சொல்லிட்ட அப்படின்னு கேட்பீங்க. தமிழுக்கு இலக்கணம் வகுத்த தொல்பா தொல் காப்பியர் என்ன சொல்லிக்கிறாருன்னா, தமிழில் வந்து பெயர் எழுத்துக்கள் சா வரிசையில் ஆரம்பிக்கக்கூடாதுன்னு சொல்லிக்கிறதா ஒருத்தர் சொன்னார். இப்போது இது நான் என்ன கேட்குறேன், உங்களுக்கு அவ்வளோ உண்மையிலே ரோசம் இருந்துச்சுன்னா, நான் இவ்வளவும் சொல்லிட்டேன், நீங்கள் பண்ணுறது இன வெறின்ட்டு, இல்லை எங்களுக்கு அவங்க மேலே அவ்வளோ கோபம் இருக்குது, எங்களுடைய மூதாதையர்கள் அவ்வளோ இது பண்ணிட்டாங்க அப்படிம்பீங்க. ஆனால் உண்மையான காரணம் என்னென்னா, உங்களோட கையாலாகத்தனம், உங்களால் அவங்களோட போட்டி போட முடியாது. நீங்கள் வந்து இவ்வளோ நான் சொல்லியும் நீங்கள் வந்து வெறுப்பை கடைப்பிடிப்பீங்க. ஏன்னா உங்களுக்கு அந்தளவுக்கு அறிவு இல்லை அப்படின்னு நான் சொல்கிறேன். இல்லை அறிவு இருக்குது அப்படின்னா இடஒதுக்கீட போட்டி போடாதீங்க, நேராக போய் போட்டி போடுங்க.
உங்களுக்கு அந்தளவுக்கு அறிவு இல்லை, எனக்கு வந்து இன்னும் வருஷம் வேணும், நூறு வருஷம் இரநூறு வருஷம் வேணும் அப்படின்னா அட்லீஸ்ட் இனவெறியை காமிக்காதீங்க. நீங்கள் வந்து ஒன்று அறிவு அந்தளவுக்கு அறிவு இல்லைன்னு ஒத்துக்குங்க. நான் அதை வந்து அப்படி நான் நம்பலை. அவங்களுக்கு அறிவு அதிகமாக இருக்கலாம். ஆனால் இன்னும் எனக்கு அப்புறம் ஒரு ரெண்டாவது தலைமுறை கஷ்டப்பட்டு படித்தேன். நான்லாம் அந்தளவுக்கு கஷ்டப்படலை. இப்போ சனி ஞாயிறுலலாம் அவங்க க படிப்பாங்க. எத்தனையோ இப்போ பிராமணர்கள் வந்து என்னுடைய பிராமணர் இல்லாத நண்பர்கள்லாம் சொல்லி வச்சு அடிச்சிருக்கிறாங்க என்னோடய கல்லூரி வாழ்க்கையில். சரிங்களா? அந்த மாதிரி நீங்கள் நினைக்க நினைக்கல என்னால் வந்து முடியாது. நீங்களும் உங்கள் பையனும் உங்கள் பேரன்களும் கஷ்டப்பட்டு, உங்கள் பொண்ணுங்களும் உங்கள் பேர்த்திகளும் கஷ்டப்பட்டு படித்தா எந்த ஒரு பிராமணர்களையும் ஜெயிக்கலாம் படிப்பில். ஆனால் அப்படி முடியாது நீங்கள் நம்புனீங்கன்னா உங்களுக்குன்னு இட ஒதுக்கீடு கொடுத்துட்டாங்க. அதை வச்சு உங்களுடைய லெவலில் இருக்கிறவங்களுடைய இல்லை உங்களுக்கு கீழே இருக்கிறவங்களோட போட்டி போட்டு முன்னாடி போங்க. சரிங்களா? அப்படியும் இல்லை எனக்கு அதெல்லாம் நான் ஒத்துக்க மாட்டேன், எனக்கு இன்னும் அவங்க மேலே வெறுப்பு இருக்குன்னா கொஞ்சமாவது சூடு சோறு இருந்துச்சுன்னா இதையாவது செய்யுங்க. உங்கள் பேரை மாற்றுங்க. சமஸ்கிருதத்தில் உங்கள் இருக்கிற உங்கள் பேரை மாற்றுங்க. உங்களுக்கு பேர் வச்சவங்களுக்கு தான் அந்தளவுக்கு இனம் பாசம் இல்லை, அறிவு இல்லைன்னு சொல்ல மாட்டேன். அவங்களுக்கு எல்லாத்துக்கும் அறிவு இருக்குது. ஆனால் உங்கள் அளவுக்கு அவங்களுக்கு இனத்தின் மேலே ஒரு பற்று இல்லைன்னு வச்சுக்கலாம். அவங்களுக்கு தான் அப்படி இருக்கிறாங்க. நீங்கள் ஏன் அப்படி இருக்கணும்? பேரை மாற்றுங்க. உங்கள் ப உங்கள் பொண்ணோ பையனோ அந்த பேரை மாற்ற ட்ரை பண்ணுங்கள். மாற்ற முடியாது. ஏன்னா அடுத்த நிமிஷமே மனமுறிவு நோட்டீஸ் வரும் உங்கள் மனைவி உங்கள் வாழ்க்கை துணைக்கிட்டு இருந்து. ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை நான் பேரை மாற்ற மாட்டேன்னா நீங்கள்லாம் ஒரு ஈத்தரை, நீங்கள் வந்து என்ன சொல்ற மானம் இல்லாதவங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். நீங்கள் கேட்கணும்னு கேட்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் இதுதான் நீங்கள். இதில் பேரை மட்டும் நான் சொன்னேன். ஒரு சா ஒரு சாதாரண விஷயம் தான். ஆனால் மிகப்பெரிய ஒரு இம்பேக்டை உண்டு பண்ணுற ஒரு விஷயம். சமஸ்கிருதத்தில் பேரை வச்சுக்கிட்டு சமஸ்கிருத காரணங்களையே கிண்டல் பண்ணுறது, வெறுக்கிறது. இதையும் தாண்டி அவங்க நிறையா கொடுத்துருக்குறாங்க. உங்களோட கோயில்களெல்லாம் இன்னும் கட்டி காத்துட்ருக்குறாங்க கஷ்டப்பட்டு. அது நான் நான் விட்டேன், அவங்களா எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு நாங்கிறவங்களுக்கெல்லாம் சொல்கிறேன். நீங்கள் ஏன் ஒரு கோயிலை கட்டக்கூடாது? நீங்கள் உங்களோட கையில் கட்டி உங்களோட ஜாதியில் எல்லாத்தையும் வர வர வச்சு கவர்மெண்ட்டுக்கு எழுதி வச்சு, ஏன் எவ்வளோ கட்சிகள் இருக்குல்ல, யா குஷ்புக்கெல்லாம் கோயில் கட்டுறாங்க, ஏன் உங்களுடைய பாரத மாதாவுக்கு இல்லை தமிழன்னைக்கு ஒரு கோயில் கட்டி, கண்ணகிக்கு ஒரு கோயில் கட்டி, இல்லை நீங்கள் விரும்புகிற நீங்கள் வழிபடுற எவ்வளோ இதுக்கெல்லாம் கோயில் கட்டி அதை ஏன் பண்ணக்கூடாது?
அதுக்கு வந்து உங்கள் பிள்ளையோ உங்கள் பொண்ணையோ ஏன் பூசாரிகளாகவும் பூசாரிகளாகவும் பூசாரிணிகளாகவும் மாற்றக்கூடாது? எத்தனை பேர் இறங்கி வருவீங்க? என்னமோ அவங்க வந்து உங்களோட இதை பிடிச்சிக்கிட்ட மாதிரி. உங்கள் பொண்ணும் பையனும் யார் ஏதாவது ஒரு கோயிலில் அர்ச்சனாக இருக்கு, எத்தனை பேர் அனுமதிப்பீங்க? நீங்கள் போடுற அர்ச்சனை காசை அவங்க வந்து தா யாசகமாக வாங்கி தான் இருக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு நிலைமை உங்களை எத்தனை பேருக்கு வரணும்னு இருக்கிறீங்க? நீங்கள் எல்லாம் ஹிப்போக்ரைட்ஸ். ஓகே, கோயிலை பாதுகாக்கிறாங்க. அடுத்தது அவங்க மேலே நீங்கள் என்ன வெறுப்பாக தான் இருப்பீங்க. சரி, பரதநாட்டியம், கர்நாடக சங்கீதம், யோகா, இது எல்லாமே கொடுத்தது ஆரியர்கள், சமஸ்கிருதம் பேசுகிறவங்க. அவங்க கொடுத்த புராணம். உங்களுக்கு கொஞ்சமாக சூடு சோரணம் இருந்துச்சுன்னா பரதநாட்டியம் கற்றுக்காதீங்க, எந்த ஒரு கர்நாடக சங்கீத இதையும் கற்றுக்காதீங்க. நீங்கள் மட்டும் இல்லை, உங்கள் பேரன் பேத்தி, உங்கள் பொண்ணு பையன், உங்களுடைய ரெண்டாவது மனைவி, அஞ்சாவது மனைவி, இல்லை மூணாவது புருஷன், அஞ்சாவது புருஷன். பெண்கள் உரிமை இல்லையா? பெண்களுக்கு சம உரிமை கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன். அதனால தான் பெண்களுக்கும் காகவும் நான் பேசுகிறேன். இவங்கெல்லாம் வந்து யோகா பண்ண விடாதீங்க. நீங்கள்லாம் அவ்வளோ ரோசக்காரங்க இல்லை, அவ்வளோ சுயமரியாதை இல்லை. சுயமரியாதையே தமிழ் வார்த்தை இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்னை வந்து கரெக்ட் பண்ணுறேன்னா பண்ணுங்கள். உதயசூரியன் இதுவும் தமிழ் வார்த்தை இல்லை. என்ன பண்ண போகிறீங்க? இவ்வளோ பேசுகிற நீங்கள் உதயசூரியன் பே சின்ன வச்சுருக்கிறீங்க, சரிங்களா? அதனால் கடைசியாக ஒன்று சொல்கிறேன். எனக்கு வந்து நான் படித்த கல்லூரியில் வந்து எல்லா மாநிலத்துக்கும் கோட்டா இருந்துச்சு. தமிழ்நாட்டில் அப்படி ஒரே ஒரு கல்லூரி தான் இருக்குது. அது என்னான்னு கண்டுபிடிங்க. அதில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் நான் வந்து ஜாயின் பண்ணேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் ஒருத்தன் வந்தான் காஷ்மீர்லேருந்து. நிறைய பேர் வந்து காஷ்மீர் கோட்டாவில் வந்தாங்க. அதில் கௌரவ்னு ஒருத்தன், அவன் வந்து சேர்ந்தான். அவன் ஒரு காஷ்மீர் பண்டிட், சரிங்களா? அவன் எப்படியும் அடக்குமுறைக்கு உள்ளாயிருப்பான் எண்பத்தி ஒம்போதில் நடந்ததில். அவன் எப்பவுமே நம்ம ஒரு நாட்டின் ஒரு மூலையிலேருந்து இன்னொரு மூலைக்கு வந்திருக்கிறான். செம்ம சியர்ஃபுல்லாக இருப்பான். அவன் எவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சு தான் வந்திருப்பான். ஆனால் அவனுக்கு கிடைத்த அந்த வாழ்க்கை, அந்த கல்லூரி படிப்பு, ரொம்ப சியர்ஃபுல்லாக இருப்பான். தமிழை வந்து நான் விரும்பி கற்றுக்கிட்டான். அவன் வந்து இப்போது ரெண்டு நாள் முன்னாடி அவனுக்கு பிறந்தநாள் வந்துச்சு. நான் அவன்கிட்ட சொன்னேன், அவனுக்கு வாழ்த்து சொல்கிறப்ப நான் என்ன சொன்னேன்னா, நீ தான் வந்து என்னுடைய ஒரு உதாரணம், அதாவது இந்தியாவுடைய யூனிட்டி இன் டை டைவர்சிட்டி, வேற்றுமையில் ஒற்றுமைக்கு ஒரு உதாரணம். என்னென்னா, இங்கேருந்து வந்த காஷ்மீர்காரன் ஒரு தமிழை படிச்சுட்டு தமிழை வந்து இன்னமும் பேசுகிறான் அப்படின்னு நான் உன்னை உண்மையிலேயே நான் பாராட்டுறேன் அப்படின்னு அவனுக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொல்லியிருந்தேன். அதுக்கு அவன் திரும்ப வந்து ஒரு ஆடியோ அனுப்பியிருந்தான். நம்ம அந்த காலத்து ஒரு பாட்டு இன்னும் ஞாபகம் வச்சுக்கிட்டு தமிழ் பாட்டை பாடி அனுப்பியிருந்தான். அந்த பாட்டை கேளுங்க. பாட்டு கே நீங்கள் வந்து மோடியை வந்து அப்படி தட்டு தட்டு மாதிரி தமிழ் பேசுனதை கிண்டல் பண்ண எல்லா ஓக்கிஸ்ட்டுகளும். இந்த மாதிரி ஒரு காஷ்மீர் பண்டிட் தமிழை வந்து பாடினது கிண்டல் பண்ணணும், பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். நீங்கள் எல்லாமே ஹிப்போக்ரைட்ஸ், வெறியர்கள், இனவெறியர்கள். நல்லா இருங்க.